மகா பெரியவாளின் அற்புதங்கள் நாற்பத்தி ஒன்று. மகா பெரியவா ஒரு நாள் தினசரி செய்ய வேண்டிய அனுஷ்டானங்களெல்லாம் கூட செய்யாமல் ஏதோ ஒரு யோசனையில் மூழ்கி இருந்தார். அவரை பார்த்தா மௌன நிலையில் ஏதோ தியானத்தில் இருக்கிறவங்க மாதிரி தெரிஞ்சுது. மடத்தில் இருக்க எல்லாருக்குமே இது ரொம்ப வித்தியாசமாக இருந்தது. இது வரைக்கும் பெரியவா இப்படி இருந்ததே இல்லையே அப்படின்னு காரணம் தெரியாமல் எல்லாரும் பார்த்துட்டு இருந்தாங்க. கொஞ்ச நேரம் கழித்து கண் விழிச்ச மகான் மடத்தோட மேனேஜரை கூப்பிட்டார். ரொம்ப காலத்துக்கு முன்னால் மடத்தோட தொடர்பில் இருந்த ஒருத்தர் பேரை சொல்லி அவர் முகவரியை தேடி எடுத்துகிட்டு வர சொன்னார். பல காலத்துக்கு முன்னால் மடத்துக்கு கைங்கரியங்கள் செஞ்சவர் அப்படிங்கிறதுனால குறிப்பு நோட்டுகளெல்லாம் எடுத்து அந்த மேனேஜர் அவரோட விலாசத்தை கண்டுபிடிச்சி பெரியவாட்ட வந்து அதை படித்து காமிக்கிறார். சரியான முகவரி தான் அப்படிங்கிற மாதிரி பெரியவா தலையசைச்சார். அப்புறம் நீ என்ன பண்ணுற, இந்த விலாசத்துக்கு உடனடியாக இவ்வளோ பணத்தை அப்படின்னு ஒரு தொகையை சொல்லி தந்தி மணி ஆர்டர் பண்ணிட்டு தாமதிக்காத உடனே போய் அனுப்பிட்டு வா அப்படின்னு சொல்கிறார் பெரியவா. பெரியவாளோட உத்தரவுக்கு மறுப்பு ஏது? உடனே அந்த தொகையை எடுத்துகிட்டு போய் அவர் குறிப்பிட்ட முகவரிக்கு தந்தி மணி ஆர்டரில் பணத்தையும் அனுப்பிச்சிட்டு வந்துடுறார். நித்திய அனுஷ்டானத்தை கூட தள்ளி வச்சுட்டு பரமாச்சாரியா அப்படி ஒரு சிந்தனையில் ஆழ்ந்திருந்தது ஏன்? பல காலத்துக்கு முன்னால் கைங்கரியம் பண்ணின ஒருத்தரோட முகவரியை தேடி எடுக்க சொல்லி அந்த விலாசத்துக்கு பணம் சொன்னது, பணம் அனுப்ப சொன்னது ஏன் அப்படின்னு அங்கே இருந்த யாருக்கும் புரியலை, தெரியலை. இந்த சம்பவம் நடந்துச்சு. அதுக்கப்புறம் ஒரு வாரத்துக்கு அப்புறம் ஸ்ரீமடத்துக்கு ஒரு கடிதாசி வந்தது. அதில் வந்து இப்படி எழுதியிருந்தது: ஸ்ரீ மகாபெரியவா சுவாமிகளுக்கு நமஸ்காரம். போன வாரம் என்னோட தகப்பனார் சிவபதம் அடைஞ்சிட்டார். அவரோட தேகத்துக்கு உரிய உத்தரகிரியைகளை பண்ணுறதுக்கான செலவுக்கு பணம் இல்லாமல் ரொம்பவே அல்லாடிட்டு இருந்தேன். கடைசி நிமிஷம் வரைக்கும் எனக்கு எது நடந்தாலும் பயப்படாத, எப்பவும் மகா பெரியவாளையே நினச்சிட்டுரு, எல்லாத்துக்கும் வழிகாட்ட அந்த மகான் இருக்கார் அப்படின்னு என்னோட அப்பா சொல்லிகிட்டே இருப்பார். தந்தையார் தவறி போன துக்கத்தை விட அவருக்கான உத்தரகிரியை செய்கிறதுக்குரிய பணம் இல்லையேங்கிற துக்கம்தான் எனக்கு அதிகமாக போயிட்டே இருந்தது. அப்போ தான் ஸ்ரீமடத்துலேருந்து பெரியவா உத்தரவுப்படி அனுப்பப்பட்டதா ஒரு தொகை தந்தி மணி ஆர்டரில் வந்தது. அந்த பணம் இங்கே இருக்கிற சாஸ்திரிகள் கேட்டதுக்கு சரியாக இருந்தது. கூடவும் இல்லை குறைச்சும் இல்லை, ரொம்ப சரியாக இருந்தது. மகா பெரியவாளுக்கு என்னோட சாஷ்டாங்க நமஸ்காரம் அப்படின்னு தான் அந்த கடிதத்தில் எழுதியிருந்துச்சு. இதை படித்தோன்னு தான் எல்லாருக்கும் புரிஞ்சிச்சு. ஆனால் யாருக்குமே புரியாதது என்ன தெரியுமா? மகா பெரியவா தினமும் செய்கிற சந்திரமௌலீஸ்வரர் பூஜைக்கு பல வருஷங்களுக்கு முன்னால் தினமும் வில்வம் பறிச்சுட்டு வந்து தர்ற கைங்கரியத்தை பண்ணிட்டு இருந்தவர் தான் அந்த தொண்டர். அதுக்கப்புறம் அவர் குடும்பத்தோட கொல்கத்தாவுக்கு போய் அங்கே தங்கிட்டார். அவர் இங்கேருந்து போகிறச்ச சொல்லிட்டு போன முகவரியை தான் மடத்தில் பெரியவா குறித்து வச்சுருந்தார். பல காலத்துக்கு முன்னால் தொண்டு செஞ்ச அந்த பக்தர் இறுதி காலத்தை அடைஞ்சிட்டார்னு கிட்டத்தட்ட ஆயிரம் மைலுக்கு அப்பால் இருக்கிற இடத்துல இருந்து இங்கே இருக்கிறவருக்கு எப்படி தெரிஞ்சிச்சு? அந்த தொண்டரோட உத்தரகிரிக்கு தேவையான பணம் இல்லாமல் அவரோட வாரிசு கஷ்டப்படுறத மகா பெரியவா எப்படி தெரிஞ்சிட்டார்? இதையெல்லாம் விட பேரதிசயம், அங்கே சாஸ்திரிகள் கேட்ட தொகைக்கு கொஞ்சமும் கூடவோ குறைச்சோ இல்லாமல் ரொம்ப சரியான தொகையை அனுப்ப சொன்னது எப்படி?
அப்படின்னு அங்கே இருக்க யாருக்குமே தெரியலை. மகாபெரியவாளோட தீர்க்க தரிசனம் தான் இது எல்லாத்துக்கும் காரணம். இதை நேரடியாக அனுபவித்தவங்க மட்டும் இல்லை, அதை பற்றி நம்ம சொல்லவோ படிக்கவோ கேட்கவோ நமக்கும் ஒரு பாக்கியம் வேணும். தினமும் மகாபெரியவாளை நமஸ்காரம் பண்ணுவோம், நம்ம சேமமாக இருப்போம். ஹரஹர சங்கர, ஜெய ஜெயசங்கர, காஞ்சி சங்கர, காமகோடி சங்கர.